இங்கே முட்டையெல்லாம் வந்து எங்களுக்கு கேட்குற கஸ்டமர் கேட்குற அளவுக்கு கொடுக்குறதுக்கு முட்டை இல்லை அவ்வளோ. நம்ம என்னோடய சாய்ஸ் வந்து நாட்டுக்கோழி. இது வந்து எங்களுக்கு இது இடம் வந்து 10 ஏக்கர் நல்ல ஃப்ரீ ரேஞ்சாக இருக்கிறதுனால இதை வளர்க்குறதுக்கு ஈஸி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றனால படிச்சுட்டு ஃபாரினில் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன். கொய்யாவோடு சேர்த்து அடிஷ்னலாக கூடுதலாக வந்து கோழி, நாட்டுக்கோழி வந்து வளர்க்குற மாதிரி பிளான் பண்ணி இப்போ ஒரு 200 கோழிக்கிட்ட நாங்கள் வந்து வளர்க்குறோம். ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா லோடு இல்லாமல் இது வந்து நம்மளுக்கு வந்து கூடுதலான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயமா இந்த நாட்டுக்கோழி இருக்கிறதுனால இதை நாங்கள் வந்து வளர்க்குறோம். கோழி செட்டு வந்து நானாக பிளான் பண்ணி போட்டேன். அது அது அதாவது எப்படின்னா பெரிய அதுக்கெலாம் வந்து செலவு அந்த சவுக்கு பக்கத்தில் தைலம் கம்பு அதை அங்கே பக்கத்தில் வாங்கிட்டு வந்து அது கூட வந்து பேனர் துணி இருக்குல்ல, அதை மேலே போட்டு அதுக்கு மேலே அந்த கருப்பு சீட்டை பேனர் துணி வந்து தண்ணி விழுகாது, கருப்பு சீட்டு வந்து வெயிலில் அந்த பேனர் துணி இத்து போகாமல் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். இது போட்டோம்னா ஒரு 5-10 வருஷத்துக்கு அது வாட்டில் கிடக்கும், ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த கோழி குஞ்சு வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு வெட்டினரி யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கேருந்து கொடுத்தது தான். இது நம்மள்ட்ட வந்து சிறுவடை, பெருவடை, எடவெட்டு, நிக்கோபாரி இந்த 4 ரகம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. எங்களுக்கு வந்து இங்கே வாரத்துக்கு ஒரு தரம் அல்லது 2 தரம் குப்பைமேனி, அந்த கீழநெல்லி, வேப்பங்கொழுந்து, அப்புறம் அதோட சீரகம், அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி அதை அப்படியே கூழ் மாதிரி நம்ம கொடுக்குற வர வைக்கிற தீவனத்தோட வாரத்துக்கு ஒரு தரம் கலந்து கொடுத்துருவோம். இதுதான் நாங்கள் கொடுக்குற மருந்து. ஏன்னா இது ஃப்ரீ ரேஞ்சில் வந்து மேயுதுல, அது வாட்டில் நம்மகிட்ட இருக்கிற எல்லா எல்லா இலதெல்லாம் பூச்சி அதெல்லாம் சாப்பிட்றதுனால நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்கும். அது நல்ல வருமானம் கொடுக்குது நாட்டுக்கோழி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம், pasumai vivashayam நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் வந்து குமார். திருவள்ளூர் மாவட்டம் தண்ணீர்குளம் கிராமத்தில் நான் வந்து ஒரு 10 ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஆரம்பத்தில் இயற்கை முறையில் கொய்யா சாகுபடி மட்டும்தான் நாங்கள் வந்து பண்ணோம். 10 ஏக்கர்லேயுமே கொய்யா தான் பண்ணோம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆன பின்னாடி கொய்யாவோடு சேர்த்து அடிஷ்னலாக கூடுதலாக வந்து கோழி, நாட்டுக்கோழி வந்து வளர்க்குற மாதிரி பிளான் பண்ணி இப்போ ஒரு 200 கோழிக்கிட்ட நாங்கள் வந்து வளர்க்குறோம். கோழி முட்டை, கோழி இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் வந்து கொடுக்குறோம். பேசிக்காக நான் படிச்சுட்டு ஃபாரினில் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன். வரப்போ அங்கே அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறப்ப இதில் என்னென்னலாம் வந்து நம்மளுக்கு அடிஷ்னல் இன்கம் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப நம்ம என்னோடய சாய்ஸ் வந்து நாட்டுக்கோழி. இது வந்து எங்களுக்கு இது இடம் வந்து 10 ஏக்கர் நல்ல ஃப்ரீ ரேஞ்சாக இருக்கிறதுனால இதை வளர்க்குறதுக்கு ஈஸி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றனால அதனால் காலையில் ஒரு 10-11 மணிக்கு திறந்து விட்டோம்னா 10 ஏக்கர்லேயும் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுவாக போய் சாப்பிட்டு வந்துடும். அப்புறம் நாங்கள் வந்து இடையில கொஞ்சம் நேரம் இயற்கை முறையில் ஏதாச்சும் பசுந்தி வேணும், இந்த அரிசி ஏதாச்சும் போட்டு அதை பண்ணிக்கிறோம். அதனால் வந்து ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா லோடு இல்லாமல் இது வந்து நம்மளுக்கு வந்து கூடுதலான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயமா இந்த நாட்டுக்கோழி இருக்கிறதுனால இதை நாங்கள் வந்து வளர்க்குறோம். வளர்க்கலாம். அந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா விவசாயிகள் வந்து அவங்க என்ன கிராப் பண்ணுறாங்களோ அதோட சேர்த்து ஒரு நாட்டுக்கோழியும் சேர்த்து வளர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இது என்னோடய அனுபவத்தில் இது வந்து அடிஷ்னல் சப்போர்ட் தான், நல்ல இன்கம் வந்து கொடுக்குது. இந்த கோழி குஞ்சு வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு அந்த வெட்டினரி யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கேருந்து கொடுத்தது தான். அவங்க தான் இதை வந்து கொடுத்தாங்க. இதை ஃபஸ்ட்டில் அவங்க தான் கொடுத்து நம்ம இதை என்கரேஜ் பண்ணாங்க வெட்டினரி யூனிவர்சிட்டியிலேருந்து. அப்புறம் அதுக்கடுத்து இப்போ நம்ம கோழி மூலமாகவே குஞ்சு வந்து பொறிக்க வச்சிடுறோம். இது நம்மள்ட்ட வந்து சிறுவடை, பெருவடை, எடவெட்டு, நிக்கோபாரி இந்த 4 ரகம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இப்போவெல்லாம் நாங்கள் கோழி வந்து போய் இப்போ இன்குபேட்டர்லேயோ அல்லது மற்ற இடத்துலையோ வாங்கியதில்லை. எங்கள் கோழி மூலமாகவே ஒரு 10 கோழி, 20 கோழி, 10 குஞ்சு, 20 குஞ்சு ஒவ்வொரு ட்ரிப்பும் அப்படியே உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து இங்கேயே பண்ணையில் நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம். இது இந்த இந்த சைக்கிள்லேயே இப்போ போய் எங்கேயும் போயிட்டு கோழிலாம் நாங்கள் வந்து வாங்குறதில்ல, குஞ்சு யார்கிட்டையும் வாங்குறதில்ல. இங்கேயே கோழி அடை வச்ச நாங்கள் வந்து குஞ்சியை எடுத்துக்கிறோம். கோழிக்கு தீவனம்ன்றது வந்து இது ஃப்ரீ ரேஞ்சில் தர்றதுனால அது பாட்டில் பசு தீவனம் அது பாட்டு மேய்ஞ்சிரும். நாங்கள் வந்து அரிசி கொடுக்குறோம். இடையில சோளம், கம்பு அது மாதிரி வந்து கொடுப்போம். அரிசியை வந்து நல்லா வேக வச்சு சோறாகவே போட்டு விட்றோம். அதோட தவிடு இந்த மாதிரி இதை கலந்து போட்டுருவோம். எங்களுக்கு வந்து இங்கே வாரத்துக்கு ஒரு தரம் அல்லது 2 தரம் குப்பைமேனி, அந்த கீழநெல்லி, வேப்பங்கொழுந்து, அப்புறம் அதோட சீரகம், அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி அதை அப்படியே கூழ் மாதிரி நம்ம கொடுக்குற வர வைக்கிற தீவனத்தோட வாரத்துக்கு ஒரு தரம் கலந்து கொடுத்துருவோம். இதுதான் நாங்கள் கொடுக்குற மருந்து. வேறு வந்து கோழிக்கு வந்து வேறு பெருசாக மருந்து எதுவுமே கொடுக்குறதில்ல. இது வாரத்துக்கு ஒரு தரம் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட பஞ்சகாவியாக இருக்குது, அதனால் பஞ்சகாவியை வாரத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி நான் சொன்னல ஏற்கனவே, அதை ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் அப்படி கொடுக்கும். இதான் நாங்கள் வந்து கொடுக்குற மெடிசனாக இது கொடுக்குறது, வேறு எதுவும் நாங்கள் கொடுக்குறதில்ல. தீவனம்ன்றதும் பெருசாக நாங்கள் கொடுக்குறதில்ல, அதுவும் போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
சரி, இப்போ அந்த கோழிக்கெலாம் முதல்ல ஆரம்பத்தில் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் எதுவும்
அதெல்லாம் முதல்ல இப்போ அது முதல்ல அந்த ஃபஸ்ட்டு டேன்வாஸ்லேருந்து கொடுத்தாங்கல்ல, அப்போ தான் நாங்கள் இந்த இன்ஜெக்ஷனு, தடுப்பூசி, இது மருந்து, சொட்டு மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ கோழியில் வந்து அதுவாக குஞ்சு பொறிக்கிறதுனால அதுவே அதை பார்த்துக்கிறது. அதுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே கொடுக்குறதில்ல. இந்த இதெல்லாம் அதுவாக பறிச்சது தான். அந்த தாய் கோழியோட தெரியுதுல்ல, ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு கோழி வந்து ஒரு 5லேருந்து 9 குஞ்சு வரை அதுவாக பறித்து காப்பாற்றுறது. இப்போ ஒரு 3 கோழி அடை வச்சுருக்கோம். அந்த இங்கே ஒரு கோழி குஞ்சு வந்து பொங்கல் அன்றைக்கே எப்போயோ வந்து குஞ்சியே வந்தது. இப்போ அது வந்து நின்றுட்டுருக்கு. இப்போ இதை வெளியாக்கிட்டு அந்த அடுத்த அடையில் கிடக்கிற குஞ்சு தூக்கி இதை வந்து மாற்றிடும். கோழி தாய் கோழியே இருக்கிறனால அதுவே அதை பார்த்துக்கிறது. அதுக்கு வந்து தடுப்பூசியோ அல்லது மருந்தோ எதுவுமே நாங்கள் போடுறதில்லை. முதல்ல ஃபஸ்ட்டு போட்டால் தான், அதுக்கடுத்து எதுவுமே போடுறதில்லை. இப்போ
சரி, இப்போ இந்த கோழி இது நம்ம ஷெட் அமைக்க எவ்வளோ செலவாச்சு அதை பற்றி?
அது கோழி செட்டு வந்து நானாக பிளான் பண்ணி போட்டேன். அது அது அதாவது எப்படின்னா பெரிய அதுக்கெலாம் செலவு அந்த ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் தைலம் கம்பு அதை அங்கே பக்கத்தில் வாங்கிட்டு வந்து அது கூட வந்து பேனர் துணி இருக்குல்ல, அதை மேலே போட்டு அதுக்கு மேலே அந்த கருப்பு சீட்டை பேனர் துணி வந்து தண்ணி விழுகாது, கருப்பு சீட்டு வந்து வெயிலில் அந்த பேனர் துணி இத்து போகாமல் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அது மாதிரி போட்டதான். அது பெருசாக என்ன ஒரு 2 செட்டுக்கும் சேர்த்து ஒரு ஒரு 5000 ரூபா செலவு பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ரெண்டுக்கும் சேர்த்து, ரெண்டு செட்டுக்கும் சேர்த்து அவ்வளோதான் செலவு பண்ணியிருப்பேன். கம்பு செலவு தான். அப்புறம் நாங்களே எங்கள் பண்ணையில் வேலை செய்கிற பசங்களே வச்சு எடுத்து நாங்களே அடித்து போட்டு விட்டோம். எல்லோரும் வந்து பார்த்தோன்னா கேட்பாங்க, இது எப்படி என்னென்னு. நம்மளுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, அதை வச்சு அடித்து போட்டோம். நல்லா தான் இருக்குது. இப்போ எல்லாம் அது மட்டும் இல்லை, இப்போ எல்லா செட்டுமே அது மாதிரி தான் போட்டிருக்கோம். இது வந்து உரம் தயார் பண்ணுறதுக்கான செட்டு, இது ஜாம் தயார் பண்ணுறதுக்காக காய்ச்சறதுக்காக போட்டோம். அது டூல்ஸு மற்ற எல்லாம் இடுபொருட்கள் எல்லாத்தையும் வைக்கிறதுக்காக அந்த செட்டு எல்லாமே அதே மாதிரி தான். கீழே பேனர் துணி, மேலே வந்து அந்த கருப்பு துணி. கருப்பு துணி வந்து அந்த பேனர் வந்து வெயிலில் இத்து போகாமல் அதை பாதுகாப்போம். இது போட்டோம்னா ஒரு 5-10 வருஷத்துக்கு அது வாட்டில் கிடக்கும், ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் வந்து தண்ணி விழுகாது, பேனர் துணி தண்ணி விழுகாது. இது வந்து என்னென்னா இந்த துணி, இந்த பேனர் வந்து வெயிலில் இத்து போகாமல் இது காப்பாற்றிக்கும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று பாதுகாப்பாக இருக்கும். அப்படி போட்டால் தான், நம்மளாம் பிளான் பண்ணி அடித்தா தான் அது. இப்போ நாங்கள் கோழியில் தான் முட்டை கொடுக்குறோம். கோழி இறைச்சி வாரத்து வாரம் வாரம் வருவாங்க. கிலோ 350 ரூபான்னு உயிரோட எடை போட்டு கொடுக்குறோம். முட்டை கொடுக்குறோம் 15 ரூபா ஒரு முட்டை. இங்கே முட்டையெல்லாம் வந்து எங்களுக்கு கேட்குற கஸ்டமர் கேட்குற அளவுக்கு கொடுக்குறதுக்கு முட்டை இல்லை, அவ்வளோ இருக்கும். வார வாரம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15லேருந்து 20 முட்டை நம்மளுக்கு வருது. அது வர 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 எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. யாராவது வேணும்னா முன்னாடியே சொல்லி வச்சாதான் நம்மளுக்கு புதுசாக வரவங்களுக்கு முட்டை கிடைக்கும். அப்படி தான் வந்து இருக்குது. முட்டைக்கு நல்லா டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இது ஃப்ரீ ரேஞ்சில் வந்து மேயுதுல, அது வாட்டில் நம்மகிட்ட இருக்கிற எல்லா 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 பூச்சி அதெல்லாம் சாப்பிட்றதுனால நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்கும். முட்டையுமே அந்த நல்ல மஞ்சக்கருலாம் யூஸ் பண்ணுறவங்க, நாங்களும் எங்கள் பையனுக்கெல்லாம் அதான் கொடுக்குறோம், நல்லாயிருக்கும். அதனால் வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. டிமாண்ட் இருக்குது, நம்ம சப்ளை தான் பண்ண முடியல. இப்போ இந்த மாதிரி இடம் தோட்டம் இது மாதிரி இடம் வந்து நிறையா இருக்கிறவங்க வந்து கோழிக்குன்னு பெருசாக அடைச்சி வச்சு தீனி போட்டு வளர்க்குற மாதிரி செலவு பண்ணுறாங்களே, அப்படி செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு நம்மளுக்கு திறந்து விட்டால் அது வாட்டில் அதுவே அதனுடைய உணவை தேடிட்டு வந்துடுது. நம்ம அடிஷ்னலாக காலைல ஒரு தான், சாயந்தரம் ஒரு தான், ஏதோ நம்மள்ட்ட என்ன கழிவு பொருட்கள் இருக்கோ அதை இப்போ நம்ம காய்கறி கீரையெல்லாம் போட்ட முன்னாடி விற்றது போக மிச்சது வேஸ்ட் ஆகிறத போடுறோம். எங்களுக்கு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு என்ன பெனிஃபிட்னா, கொய்யா பழம் பழுத்து கீழே விழுகும். ஒரு என்னதான் இருந்தாலும் கிளி கடிச்சது, வௌவா கடிச்சது, பழுத்து ரொம்ப ஓவராக பழுத்ததெல்லாம் கீழே விழுகும். அதுவே அதையே பாதி சாப்பிட்ரும். அது கொய்யா பழத்தையே அதை சாப்பிடும். அதனால் அது வந்து ஒரு பெரிய செலவு இல்லை. ஃப்ரீ இந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் கோழியை வளர்க்குறது வந்து பெரிய செலவு இல்லை. அடைச்சி வச்சு பண்ணையில் வச்சு வளர்க்குறத விட இது வந்து செலவு இல்லை. அந்த பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா இதுக்கு என்ன காலையில் ஒரு தரம் சாயந்தரம் ஒரு தரம் அடைச்சி திறந்து விட்றது தான், அவ்வளோதான். அது நல்ல வருமானம் கொடுக்குது நாட்டுக்கோழி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. அடிஷ்னலாக ஒரு நல்ல வருமானம் அது.